உலக யுத்தம் கட்டாயம் ஆரம்பித்துவிடும். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா. உலக யுத்தம், ஒன்னாம் யுத்தம் இரண்டாம் யுத்தம் இல்லை, இது உலக யுத்தம் என்றே சொல்லுவார்கள். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யுத்தத்துக்கு பேர் உலக யுத்தம் என்றே வைப்பார்கள். இது உலக யுத்தம் உண்டாய் இருக்கும்.
யுக்ரைனுக்கு அமெரிக்கா வரும் நாட்களில் கூடுதல் பாதுகாப்பு உதவிகளை வழங்க உள்ளதாக ஐநாவிற்கான அமெரிக்க தூதகர் லிண்டா தாமஸ் கிரீன்ஃபீல்ட் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ரஷ்யாவிற்குள் தாக்குதல் நடத்த அமெரிக்கா வழங்கிய ஏவுகணைகளை யுக்ரைன் பயன்படுத்தலாம் என அனுமதி வழங்கியுள்ள நிலையில் போர் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. இதை டிரம்பின் மகன் கடுமையாக விமர்சித்துள்ளார். தன் தந்தை போரை முடிவிற்கு கொண்டுவர முயற்சிக்கும் நிலையில் பைடன் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுப்பதாக கடுமையாக சாடியுள்ளார். யுக்ரைன் போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஒப்புதல் அளித்துள்ளார். நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த யுக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி அளித்துள்ள நிலையில் ரஷ்யா இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது.
மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதாக உக்ரைன் ராணுவத்தின் முன்னாள் கமாண்டர் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரிய வீரர்கள் முன்னிறுத்தப்பட்டுள்ளதாகவும் சீன ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ள சாலஸ்னி எந்தவித வெட்கமுமின்றி ரஷ்யா அப்பாவி மக்களை கொன்று குவித்து வருவதாக ஆதங்கம் தெரிவித்தார். மேலும் உக்ரைனுக்கு ஆதரவான நாடுகள் வெளிப்படையான உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உக்ரைனுக்கு வெளியே போர் ஏற்படுவதை தடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
யுத்த களத்திலே நிற்கும் பாருங்க நாடுகள் எல்லாம் அரபு தேசங்கள் இருக்கும். யுத்த பாருங்க எந்தெந்த நாடு பாருங்க இஸ்ரவேலோடு போராட போகுதுன்னு சொன்னா அரபு தேசங்கள், அரபு தேசங்கள் சொன்னா சுமார் ஐந்து நாடுகள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பஹ்ரைன், சார்ஜா, நிஷா இந்த போன்ற பல நாடுகள் இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது போல அரபு நாடுகள் எல்லாம் இஸ்ரவேல் நாடுக்கு எல்லாம் யுத்தம் பண்ணுவார்கள். அரபு தேசங்கள் யார்? அரபு தேசங்கள் இஸ்ரவேலுக்கு யுத்தம் பண்ணுவார்கள். பாலஸ்தீனும் யுத்தம் பண்ணும். பாருங்க, ஹமாஸ் யுத்தம் பண்ணும், ஈரான் யுத்தம் பண்ணும். பாருங்க நாடுகள், இந்த நாடுகள் எல்லாம் சுத்தி வளைத்து இது எல்லாமே ஹமாஸ் யுத்தம் பண்ணும், ஈரான் யுத்தம் பண்ணும், காசா யுத்தம் பண்ணும். ஹல்லேலூயா. பாருங்க, அது மாத்திரம் இல்லாமல் அதை சுற்றி இருக்கிற அதை சுற்றி இருக்கிற அரபு நாடுகளும் ஒரே சின்ன இஸ்ரவேல் யுத்தம் பண்ணுவார்கள். ஹல்லேலூயா.
இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடர்பாக ரஷ்யாவுடன் அரபு நாடுகள் ஆலோசித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கும் போர் பதற்றம் குறித்து ஆலோசிக்க வேண்டும் என்ற கோரிக்கை அடிப்படையில் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை அரபு நாட்டு பிரதிநிதிகள் சந்தித்து பேசியதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜாக்கரோவா தெரிவித்துள்ளார்.
லெபனானில் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஹமாஸ் துணைத் தலைவர் பலியானதாக தகவல் வெளியாகியுள்ளது. லெபனானின் தெற்கு பெய்ரூட் புறநகர் பகுதியில் இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. இதில் ஹமாஸின் துணைத் தலைவர் சலே அல் அரூரி கொல்லப்பட்டதாக லெபனானின் ஹிஸ்புல்லா குழு தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் ராக்கெட் தாக்குதல் நடத்தியதால் மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளது.
காசாவில் தபால் நிலையத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பாலஸ்தீனியர்கள் முப்பது பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். நுசரைட் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் அந்த பகுதியில் இருந்த தபால் நிலையம் உருக்குலைந்தது. தாக்குதலில் முப்பது பேர் உயிரிழந்த நிலையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக காசா மருத்துவர்கள் கூறியுள்ளனர்.
ஹெஸ்போலா மற்றும் ஹமாசுடனான மோதலில் லெபனான் மற்றும் காசாவை இஸ்ரேல் தொடர்ந்து தாக்கி வருகிறது.
லெபனானில் இருந்து இஸ்ரேலை நோக்கி கொத்து கொத்தாக ராக்கெட்டுகள் வீசப்பட்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்த சூழலில் இஸ்ரேல் மீது லெபனான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஹிஸ்புல்லா அமைப்பினர் வீசிய ராக்கெட்டுகளை இடைமறித்து இஸ்ரேல் அழித்திருக்கிறது. அது குறித்தான காட்சிகளையும் உடன் பார்த்து வருகிறோம்.
இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணைகளை செலுத்தி வான்வழி தாக்குதலை தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசா மீது போர் தொடுத்து பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்த இஸ்ரேலிய ராணுவம் இரண்டு வாரங்களுக்கு முன்பு சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகம் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியது.